சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திடீரென்று அந்தர்பல்டி அடித்துள்ளார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததிலிருந்து கடும் கோபத்தில் தான் இருக்கிறார். மேலும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை இல்லாமலும் இருக்கிறார். இது அதிமுகவிற்குள்ளே இருக்கக்கூடிய செய்தி. அதிமுகவிற்கு வெளியே ஜெயக்குமார் அதிமுகவை புகழ்ந்தும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது கட்சி எடுத்த முடிவு என்று ஒரே வார்த்தையில் கூறினாலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பொன்முடி அவர்கள் எப்படி தோற்கடிக்கப்பட்டாரோ, பெண்களையோ ஆபாசமாக பேசியும் மிகப்பெரிய அளவிலான சர்ச்சையை ஏற்படுத்தி எப்படி அவர் பதவியை ராஜினாமா செய்தாரோ, அதேபோல்தான் ஜெயக்குமார் அவர்களுக்கும் சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் கிடைப்பது கடினம் என்ற காரணத்தினால் நான் ஒன்று ராயபுரம் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்றால் பாஜகவின் கூட்டணி இருக்கக்கூடாது, இல்லை என்றால் எனக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தாருங்கள், நான் ராயபுரத்தில் அதை வைத்து நிச்சயமாக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெற்றி வாகை சூடுவேன் என்பதையும் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் இந்த முறை அவருக்கே தெரிந்துவிட்டது அதிமுக ஆட்சியை கைப்பற்றாது என்று. ஏனென்றால் அதிமுக ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்றால் தொண்டர்கள் எடுக்கக்கூடிய முடிவுதான் இறுதியானது. மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைந்து அதிமுகவின் கொள்கைகளையும் திட்டங்களையும் வேட்பாளர்கள் கூறுகிறார்களோ இல்லையோ, தொண்டர்கள் நேரடியாக துண்டு போஸ்டுகளை ஒட்டி மக்களிடம் ஆதரவுகளை பெற்று அரியணையில் ஏற்றக்கூடிய வகையில் தொண்டர்கள் கைதான் ஓங்கி இருக்கும். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை பிரிவுகளை உண்டாக்கியது என்று வரிசையாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு மறைமுகமான ஆதரவை ஜெயக்குமார் அவர்கள் கொடுப்பதாகத்தான் தெரிய வருகிறது. ஏனென்றால் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் கட்சி ஒருங்கிணைய வேண்டும். இது ஓபிஎஸ்ஸிற்காக மட்டும் அவர் பேசவில்லை, அதிமுகவின் தொண்டர்களுக்காகத்தான். செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஜெயக்குமாராக இருக்கட்டும், கே பி முனுசாமி, குறிப்பாக அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்களாக இருக்கட்டும், அனைவருமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும், தொண்டர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டால்தான் வெற்றி வாய்ப்பு என்பது உறுதி செய்யப்படும், திமுகவின் ஆட்சியை கவிழ்க்க முடியும் என்று பலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் இதற்கிடையில் ஜெயக்குமார் தனக்கு ஏற்படக்கூடிய நிலைமையை முன்கூட்டியே அறிந்த ஜெயக்குமார் அவர்கள் தனக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கேட்டுள்ளார். இதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஜெயக்குமார் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை கூறுங்கள்.